இப்போ எனக்கு என்ன புரியலன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மான்னு பேசுனவங்க என்னன்னு பேசுவாங்க விஜய, அதான் எனக்கு புரியல.
புரட்சி தளபதினு பேச போறாங்க.
புரட்சி தளபதி விஷாலு கோச்சிக்க போறாரு, நீங்க பண்ணா பாத்துக்கிட்டு
விடுங்க, அவர்கிட்ட பேசி அந்த பட்டத்தை வாங்கிக்கலாம்.
என்னன்னா, அண்ணன் ராஜீவ்காந்தி இருக்காரு, அண்ணன் கல்யாண சுந்தரம் இருக்காங்க, மேல ஒரு கட்சிக்கு போனாங்களா அந்த கட்சிக்கான வேலையை பார்க்கறாங்க. சில பேர் வேற கட்சிக்கு போவாங்க, வேற கட்சிக்கு போய் கூட சீமான் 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 பேசிக்கிட்டு எனக்கு தோணும், உண்மையிலேயே இவங்க அந்த கட்சிக்கு போனது அந்த கட்சியை வளர்க்கவா இல்லை தன்னை வளர்க்கவா?
ம்.
இவர் போய் இப்போ ஓட்டு கேட்கணும்.
ம்.
பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் கூட ஒரு இடத்துல பேசியிருந்தார், சூப்பராக பேசியிருந்தார். போவாரு, என்னம்மா ஓட்டு போட்டுறீங்களாம்மா? போட்டோம் தம்பி. இதெல்லாம் போட்டேன், ரெட்டலை தான் போட்டேன். ரெட்டலைல போட்டீங்களா? ஆமா, அந்த கண்ணு எப்பயும் அதுதான் நிற்பேன், அதுதான் போட்டேன் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த வயசு தான் அவருக்கு ஓட்டே இருக்குது. இவர் எப்படி போய் கேன்வாஸ் பண்ணி எப்படி ஓட்டை வாங்க போறாரு?
விஜய் வந்து அவர்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கிறாரு. அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி தலைமை மீது அதிருப்தியாக இருக்கின்ற முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்களோட பட்டியலை எல்லாம் எடுத்து அவங்கள தாவேக்காக்குள்ள இழுப்பதற்கான வேலையை செங்கோட்டையன் கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. அப்படி செங்கோட்டையன் ஒரு 6 முன்னாள் அமைச்சர்களோட பட்டியலை தயார் பண்ணி வச்சிருக்கிறாராம். அவங்கெல்லாம் வர்றதுக்கும் தயாரா இருக்கிறாங்களாம். இன்னொரு முக்கியமான நபர் அக்கா காளியம்மாள் அவர்களும் தாவேக்காவிற்குள்ள போக போறாங்க அப்படிங்கிற செய்தி வருது.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்படி ஒரு பக்கம் மத கலவரங்களால அதிமுகவுக்கு மறைமுகமான டேமேஜ் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் போன வாரம் அதிமுகவில் மூத்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா செங்கோட்டையன் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத விதமா தவெகவுல போய் இணைஞ்சாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த இணைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய்க்கு வந்து இது உண்மையிலேயே மிகப்பெரிய பலம் கொடுத்திருக்கா?
ரெண்டா பகுப்பாய்வு பண்ணணும்.
ம்.
ஒன்று, செங்கோட்டையனுடைய இழப்பு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு என்ன, செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு என்ன, ஒன்றொன்னா போயிடுவோம்.
ம். ம்.
செங்கோட்டையனுடைய இழப்பு அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமாகவோ ஒரு மிகப்பெரிய சரிவாகவோ நான் பார்க்கல.
ம்.
ஏன், என்ன காரணம் அப்படின்னா, அவர் ஒரு பவர் சென்டராகவோ ஒரு அதிகார மையமாகவோ அல்லது ஒரு தலைமை மிக்க தலைவராகவோ ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் மிக்க பேச்சாளராகவோலாம் அதிமுகவில் அவர் இல்லை.
ம். கோபிச்செட்டிப்பாளையத்துல மிக செல்வாக்குள்ள மனிதராச்சே.
கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அப்படி செல்வாக்கு இருக்கிற மாதிரி 2001 ஜெயலலிதா அம்மையார் நிப்பாட்டலை, ஏன் எலெக்ஷன் நிற்க விடாம பண்ணாங்க?
ம். ம்.
என்ன காரணம்? அது என்ன தனிப்பட்ட பிரச்சனையா இல்லை?
அது நிறைய தனிப்பட்ட விவகாரங்கள் இருக்கு.
அதனால அவன் பேசலை.
ஆமா.
அப்போது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கிரே ஏரியாஸ் உண்டு.
ஆனால் ஐயாவுக்கு 77 வயசாகுது. இன்னைக்கு ஐயா வந்து கட்சி மாறி போய் கட்சி துண்டை மாற்றி எம்ஜிஆர் பின்னாடி ஜெயலலிதா பின்னாடி இருந்த ஒரு ஐயா இன்னைக்கு விஜய் கூட போய் விஜய் வீரன் நிற்கிற அளவுக்கு போயிட்டாருன்னா, அவர் தன்னிலை மறந்து உணர்வு எழுச்சியின் அடிப்படையில் தனி மனித வன்மத்தின் காரணமாக அங்கே போயிருக்கிறாங்க தவிர வேற ஒன்றுமே இல்லை.
எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்குறாருன்னு எடுத்துக்கலாமா?
அது ஒன்றுத்துக்கு கூட தான் அங்கே போயிருக்கிறார். எடப்பாடியை பழி வாங்கி கோபியில நான் ஜெயிச்சாகணுங்கிறதுக்காக தான் அவர் போயிருக்கிறாரு. பட் கோபியில ஜெயிப்பாரான்னு தெரியாது.
எப்படி சொல்றீங்க?
அந்த அளவுக்கு
தொடர்ந்து 9 முறை அதே தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவராச்சே அதிமுகவுல, ரெட்டையில ஜெயலலிதா, எம்ஜிஆர்.
எந்த கட்சியில நின்னாரு, எந்த சின்னத்தில் நின்னாரு, யார் பேரை சொல்ல நின்னாரு? எம்ஜிஆர்னு பேரை சொல்ல நின்னாரு. இந்த பேரை சொல்லி இந்த சின்ன இல்லாமல் நீங்க எப்படி நிற்க முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்?
இப்பதான் விஜயும் வந்து எம்ஜிஆர் எல்லாரையும் கொண்டு வராரு.
இல்லை விஜய் ஜெயலலிதா
பத்தாததுக்கு இவர் வந்து பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தோடயே போயிட்டாரு.
இவர் வச்சுக்கிட்டோங்க. தவெக ஜெயலலிதாவை ஏற்குதா மறுக்குதா? உங்கள்ட்ட தான் சொன்னாங்களா?
ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க.
ஜெயலலிதாவை விஜய் அவர்கள் ஆமா அவர் ஊழல் குற்றவாளி இல்லை, அவர் ஏவன் குற்றவாளி இல்லைன்னு ஏற்கிறாரா மறுக்கிறாரா? அந்த மாதிரி தான்
இது வரைக்கும் அவர் அதை பத்தி எல்லாம் அவர் சொன்னதே கிடையாது.
தெரியல. அவர் எதை பத்தியுமே சொன்னதில்லைங்கிறது வேற, இதை பத்தி அவர் சொல்லலைங்கிறது வேற. சொல்லலை. அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே மிக மிக பலவீனமான ஒரு கட்சி தவெக.
ம்.
அது ஏற்கனவே பலவீனமாக தான் இருக்காங்க.
ஏத்துக்கிட்டாங்களே, யார் எப்படி வந்தாலும் அவங்கள அப்படியே ஏத்துக்குவோம்.
ஏத்துக்கிறீங்கனாலே நீங்க பலவீனமான மனிதர்.
ம்.
உங்கள்கிட்ட தனித்த கொள்கையோ தனித்த பார்வையோ தனித்த ஆளுமைகளோ இல்லைனா நீங்க பலவீனமானவர்னு அர்த்தம்.
நேற்றைக்கு கூட செங்கோட்டையன் வந்து கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அவர் போட்ட பதிவுல எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தோட தான் பதிவு போட்டு இருந்தாரு. சோ இதுல இருந்தே தெரியுது தவெக வந்து ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
செங்கோட்டு தானங்க போட்டாரு, மத்த யாருமே போடலையே.
ம். இவங்க தரப்புல இருந்து மறுப்பு வரலையே.
வராது. ஏன் வராது? ஏன்னா இவர் ஒரு பெரிய தலைவராக அவங்க பாக்குறாங்க. அதான் சொல்றேன், அவங்களுக்கு செங்கோட்டையனே பெரிய தலைவருங்க.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் ஒரு பெரிய லீடர் தான் அவங்க. நான் ஏன் அப்படி மதிப்பீடு செய்யறேன்னா, அவர் என்ன சொல்றாரு இன்னைக்கு அந்த கூட்டத்தில் போய் மறுநாள் போய் ஒருத்தர் பேசும்போது, நான் தான் அவரை பொதுச்செயலாளராக முன்மொழிந்தேன், நான் தான் முதலமைச்சராக முன்மொழிந்தேன். இப்போ நீங்க தான் பண்ணீங்க, நீங்க தான் பண்ணீங்க, நீங்க பேசினா அப்புறம் நீங்க அமைச்சராக இருந்தீங்க அமைச்சரவையில்.
ம்.
இன்னைக்கு தான் அவங்க எடப்பாடி பண்ணது துரோகம்னு தெரியுதா?
ம்.
இன்னைக்கு தான் இந்த துரோகி பட்டம் நீங்கள் கொடுக்கணுமா? உங்களுக்கு என்ன தனி மனித வன்மம், கட்சிக்குள்ளே பேசி தீர்த்துக்க முடியல, ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன். நீங்கள் ஓபிஎஸ் டிடிஎஸ் சரிகளை ஒருங்கிணைக்க முடியல உங்களால். நீங்கள் என்ன கட்சி ஒருங்கிணைக்க போறீங்க?
ம்.
அவங்களே ஒருங்கிணைக்க முடியல சார் அவரால். அப்போதானே கட்சியோட ஒன்றிணைக்கிறதுக்கு, அதுக்கே உங்களால் முடியல.
கரெக்டு.
சரி, கோவத்தில் உங்களை யார் ஆக வேணாம்னு சொன்னா கைப்பிடிச்சு இழுத்தார் எடப்பாடி பழனிசாமி. உங்களால் விளையுதுதான் உயிர் பிழைக்கும், பல்லுகிறோம் பகரா சாப்பிட்றான். உங்களால முடியல, அவரால் முடியுது, முடிஞ்சு போச்சு சார்.
சரி, நாம வந்து இப்படியெல்லாம் சொல்லி ஓரளவுக்கு வந்து அதிமுக இன்னும் பலவீனமாகல அப்படின்னு சொன்னாலும், இப்படியே பல முக்கிய நிர்வாகிகள் வந்து விலகிட்டே இருந்தா அதிமுகவிற்கு அது மிகப்பெரிய பலவீனம் தானே.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நான் எது வந்து பெரிய பலன் நான் நினைப்பேன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு காமன் மேனாக நீங்கள் போய் கேட்டு பாருங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அப்புறம் வந்து இன்னும் செல்லூர் ராஜு, CV Shanmugam, அப்புறம் ஐயா செங்கோட்டை, இந்த மாதிரி ஒரு 5-6 தளபதிகள் போகிறாங்கன்னா It's a weak point for ADMK.
ம். ம். ம்.
கண்டிப்பாக சொல்லலாம், நானே சொல்லுவேன், உங்களை கூப்பிட்டே நான் பேட்டி கொடுப்பேன், அதிமுக பலவீனமாயிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். இவர் ரொம்ப நாளாவே கட்சிக்குள்ள செயல்பாடற்ற தன்மையில் இருக்கிறவங்களே பழகிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்க கூட போன ஒரு 20 தளபதிகள் பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியாது.
முன்னாள் எம்பி ஒரே ஒரு அம்மா, சத்யவான ஒரு அம்மா. அந்த அம்மா ஆண்டு ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை பதிவு போடுவாங்க. விஜய் கூட சேர்ந்த பிறகு ஒரு 5 போஸ்ட் போட்டாங்க. துண்டை மாத்துறது ஒன்று, தளபதியார் ஒன்றுன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன புரியலன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மான்னு பேசுனவங்க என்னன்னு பேசுவாங்க விஜயை, அதான் எனக்கு புரியல.
புரட்சி தளபதின்னு பேச போறாங்க.
புரட்சி தளபதி விஷாலு கோச்சிக்க போறாரு, நீங்க பண்ணா பார்த்துக்கிட்டு
விடுங்க, அவர்கிட்ட பேசி அந்த பட்டத்தை வாங்கிக்கலாம்.
என்னன்னா, இவங்களுக்கெல்லாமே ஒரு நோக்கமற்ற அரசியல்வாதிகள்ங்கிறதுக்கான ஒரு உதாரணம். உன்கிட்ட நோக்கம் இருக்கா, உன்கிட்ட இலக்கு இருக்கா, நீ என்ன உண்மையிலேயே பண்ணியிருக்கணும்?
ம்.
இந்த திமுக அதிமுக ஆண்டது போதும், என் மனசுக்குள்ள நீங்க என்ன சொல்றீங்க, மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க, புனித ஆட்சியை மக்கள் விரும்புறாங்க அப்படின்றீங்க. அப்ப 4.5 வருஷம் ஆட்சி புனித ஆட்சி இல்லைன்னு ஒத்துக்கிறப்ப நீங்க அப்ப புனித ஆட்சி கொடுக்கலன்னு நீங்க ஒத்துக்கோங்க.
ஆமா.
அப்போ நான் புனிதன் இல்லைங்க, நானே ஒரு அழுக்கா இருந்தவங்கன்னு ஒத்துக்கோங்க.
ம்.
நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகும் போது நான் ஊழல் பண்ணியிருக்கேங்க, அதான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னான்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். பிரச்சனை என்னன்னா, தனி மனித வன்மங்களை அடிப்படையாக வச்சு முடிவெடுக்கிற விஷயங்கள்ங்கிற ஒரு நாளைக்கு ஓடாது. அது ஒரு வேஸ்ட்டு, வெத்து டப்பா. பாருங்க, இப்போ சில கட்சியில் தான் இப்போ நாம் தமிழர் வெளியில் போயிருப்பாங்க. அவனுங்களுக்கு வெறும் தனி மனித வன்மம் தான் இருக்கும். வேற கட்சிக்கு போயிட்டோமே, அந்த கட்சிக்கு வேலை பார்ப்போம், இல்லை அந்த கட்சி கொள்கையை பேசுவோம்னு ஒன்றுமே இருக்காது. அந்த கட்சிக்கு போயிட்டு கூட இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, அண்ணன் ராஜீவ்காந்தி இருக்காரு, அண்ணன் கல்யாண சுந்தரம் இருக்காங்க. வேற ஒரு கட்சிக்கு போனாங்களா, அந்த கட்சிக்கான வேலையை பார்க்குறாங்க. சில பேர் வேற கட்சிக்கு போவாங்க, வேற கட்சிக்கு போய் கூட சீமான் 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 பேசிக்கிட்டு எனக்கு தோணும், உண்மையிலேயே இவங்க அந்த கட்சிக்கு போனது அந்த கட்சியை வளர்க்கவா இல்லை தன்னை வளர்க்கவா?
ம். தன்னை வளர்க்க தான்.
ஒரு 4 யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க கையில், மாதம் மாதம் பேமெண்ட் கொடுக்குறாங்க அந்த யூடியூப் சேனலுக்கு. மாதம் மாதம் பேமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வாங்க சீமானை திட்டுங்க போய்கிட்டே இருங்கன்றாங்க. போகிறாங்க, திட்டுறாங்க, வராங்க. டேய், நீ குறைந்தபட்சம் உன் கட்சிக்காவது வேலை பாடுறா, உன் சொந்த கட்சி உன்னை நம்பி ஒருத்தர் சேர்த்துருக்காரு, பாவம் அந்த மனுஷன், நல்ல மனுஷன், உண்மையில சேர்த்த ஒரு நல்ல மனுஷன், அவருக்கு ஆமா அவருக்கு வேலை பாருங்கடான்னா கால கொடுமை மாதிரி இருக்கு.
அவரை விட்டுட்டு விஜய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ம்.
அந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து விஜய்க்கு ஏற்படுத்த முடியுமான்னு கேட்டா தெரியாது.
நானு இப்பவும் சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னொன்று சொல்றேன், நீங்க நல்லா ஒரு கேட்டு கேட்டீங்க, தவெகவுக்கு எப்படிங்கன்னா, தவெகவுக்கு இந்த பலமா பலவீனமான்னு நம்ம இப்போ பேச முடியாது. எலெக்ஷன் ரிசல்ட் தான் நமக்கு தெரியும்.
ம்.
ஏன் ரிசல்ட்ல தெரியும்னு சொல்றேன்னா, இவர் போய் இப்போ ஓட்டு கேட்கணும்.
ம்.
பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் கூட ஒரு இடத்துல பேசியிருந்தார், சூப்பராக பேசியிருந்தார். போவார், என்னம்மா ஓட்டு போட்டிருக்கீங்களாம்மா? போட்டோம் தம்பி. இதெல்லாம் போட்டேன், ரெட்டலை தான் போட்டேன். ரெட்டலில் போட்டிங்களா? ஆமா, அந்த கண்ணு எப்பயும் அதுதான் நிற்பேன், அதுதான் போட்டேன் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த தான் அவருக்கு ஓட்டே இருக்குது. இவர் எப்படி போய் கேன்வாஸ் பண்ணி எப்படி ஓட்டை வாங்க போறாரு? இப்போ பிரச்சனை என்ன தெரியுங்களா, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நம்ம தனிமனித வன்மத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு அணை வேணும்.
ம்.
தவெகவை பொறுத்த வரைக்கும் யார் வேணா வா, எனக்கு கட்டமைப்பு இல்லை, எனக்கு ஆள் பலம் இல்லை, எனக்கு ஒரு தளபதி மாதிரி யாராவது ஒருத்தர் வேணும், வரவும் மாட்டேங்கிறாங்க.
ம். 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 யாருமே கூட்டணிக்கு வரவும் மாட்டேங்கிறாங்க.
நானும் கத்தி பார்த்துட்டேன், கதறி பார்த்துட்டேன், யாரும் கூட்டணிக்கு வரா மாதிரி தெரில, யாராச்சும் ஒருத்தர் வாங்க சேர்த்துக்கணும்னு சேர்த்துக்கிட்டாங்க. சில பேர் போவாங்கன்னு தெரியாது, போனாங்கன்னா போகும்போது பேசலாம், இப்போ நம்ம பேசவும் முடியாது. ஆனால் இவர் இணைப்பே வந்து ஒரு பெரிய பாதிப்பு உருவாக்கிருச்சுன்னு நான் பார்க்கல.
ஏன் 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 அப்படி சொல்றாங்கன்னா, இவர் வந்து அதிமுகவுல இருந்தபோது ஜெயலலிதாவோட பரப்புரை திட்டங்களையே வடிவமைச்சவர்
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அதாவது தம்பிதுரை பண்ணாரு,
சொல்றாங்க. இன்னைக்கு அதே வேலையை விஜய்க்கும் செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க.
தம்பிதுரை பண்ணாரு, தம்பிதுரை பண்ணதை ஐயா கிட்ட கொடுத்து அவர் எக்ஸிக்யூட் பண்ணாருங்கிறதா நமக்கு தெரிஞ்ச தகவல். எல்லாத்தையும் ஒன்றும் செங்கோட்டையன் பண்ணல. தம்பிதுரை யாரும் தெரியுமா இவங்களுக்கெல்லாம்?
ம். தெரியாது.
அப்புறம் தெரியாம இப்போ வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
ம்.
தம்பிதுரை யாருன்னு போய் தெரிஞ்சுட்டு வா. தம்பிதுரை பண்ணி தம்பிதுரை கூட இருந்து எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி தான் ஐயா செங்கோட்டையன் கொடுத்துருக்குறாங்கிறதா விவரம் இருந்தவங்க சொல்லக்கூடிய செய்தியா இருக்குது.
இவர் ஜஸ்ட் எக்ஸிக்யூட் மட்டும் தான் பண்ணுவாரு.
ஆமா சரி, அப்படியே பண்ணியிருந்தாலுமே கூட அது ஒன்றை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? பரப்புரை திட்டத்துக்கு பிளான் பண்ணி கொடுத்தா நீ சூப்பரா பேசிடுவியா?
ம். இல்ல, ஏற்கனவே கரூர் சம்பவம் மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத மாதிரி ஐயா வந்து பாத்துக்குவாரு.
பரப்புரை திட்டத்துக்கு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. தம்பி மரத்துல ஏறாத, தம்பி டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறாத இப்படின்னு செங்கோட்டையன் கத்தணுமா உங்களுக்கு? அவ்வளோ ஆசை, அவங்களுக்கு ஒரு மேல கோவமா உங்களுக்கு?
பரிதாபமான ஒரு சூழல் தான்.
அப்புறம் செங்கோட்டையன் போய் இதை கட்டுப்படுத்தலாம் முடியாது.
ம்.
செங்கோட்டையனால என்ன பண்ண முடியும்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தவெக வளர்க்க முடியும், அவ்வளவுதான்.
ம்.
அவர் தமிழ்நாடு தழுவிய முகம் அல்ல. தமிழ்நாட்டில் வட சென்னையிலேயோ தென் சென்னையிலேயோ போய் அவர் ஃபோட்டோ காட்டி யாருங்களும் தெரியாது, தெரியாதுங்க.
உண்மை.
சவுத்தில் தூத்துக்குடி போங்க, திருச்செந்தூர் போங்க, அங்கெல்லாம் போய் ஃபோட்டோ தெரியாது. ஏன்னா ஐயாவுக்கு அந்த கொங்கு பகுதியில் மொத்தம் 58 தொகுதி இருக்குது.
ம்.
58 தொகுதிக்கும் ஐயாவுக்கு தெரியுமா? அப்புறம் இப்போ விஷயம் என்னன்னா, கொங்கு தளபதி போயிட்டாரு, அதிமுகங்கிறது இன்னைக்கு இவரால் ஒரு இழப்பானா அந்த கோபிக்கு ஒரு இழப்பு. Okay fine. நான் திரும்பி சொல்கிற பேரிழப்புன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை. தவெகவுக்கு ப்ளஸ்ஸா ப்ளஸ்ஸு. ஆனால் அதை விஜய் பயன்படுத்துவாரா, செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மாறுமான்றது இப்போ தெரியாது, எலெக்ஷன் ரிசல்ட் தான் தெரியும்.
ம்.
இவ்வளோதான் நம்ம அனலைஸ் பண்ண முடியுமே தவிர, இது வந்து ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போகிறது, புரட்சியை உருவாக்க போகிறது, ஐயோ வானம் விழுந்து கீழே விழுந்து விட்டது அப்படிலாம் ஒன்றும் நடக்கல.
ம்.
அவ்வளோ பெரிய சீனுங்கள்லாம் இங்கே ஒர்த்தே இல்லை பாஸ், ஒர்த்தே இல்லை.
ஒர்த்தே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப நீங்களே குறிப்பிட்ட மாதிரி எஸ்பி வேலுமணியோ செல்லூர் ராஜுவோ இப்படிப்பட்ட முக்கியமான தளபதிகள் போயிருந்தா இழப்புன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா செங்கோட்டையன் வந்து அவ்வளவா ஒரு புகழ்பெற்ற தலைவர் இல்லைன்னு சொன்னீங்க. விஜய் வந்து அவர்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கிறாரு. அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி தலைமை மீது அதிருப்தியாக இருக்கின்ற முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்களோட பட்டியலை எல்லாம் எடுத்து அவங்கள தாவேக்காக்குள்ள இழுப்பதற்கான வேலையை செங்கோட்டையன் கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு. அப்படி செங்கோட்டையன் ஒரு 6 முன்னாள் அமைச்சர்களோட பட்டியலை தயார் பண்ணி வச்சிருக்கிறாராம். அவங்கெல்லாம் வர்றதுக்கும் தயாரா இருக்கிறாங்களாம். நாம தான் திரும்ப திரும்ப செங்கோட்டையனை குறைச்சி மதிப்பிடுறோமோன்னு தோணுது.
அப்படி ஒரு பண்ணாட்டாருன்னா நான் வந்து என் கருத்துக்களை மாற்றிக்கிறேன்.
மாத்திக்கிறீங்க.
நான் ஓப்பனாக சொல்கிறேனே, அவர் ஒரு பண்ணிட்டாருங்க, முன்னாள் அமைச்சர் 5-6 பேரை கூட்டு வந்தார், இப்போ என்ன அருள்மொழி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா மாற்றிட்டாருங்க ஐயா, உண்மையில ஒரு சாணக்கியர் தாங்க, மாற்றிட்டாருங்க, அதிமுக தன்னை மறுபரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு அவங்களுக்கு தனியாக ஒரு பேட்டி கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
அவ்வளோதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இப்போ அவர் எழுதி வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, போயிடுவாருன்னு சொல்கிறாங்க, வந்துருவாருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வந்துட்டாருன்னா பேச போகிறேன், அப்போ நான் பேச போகிறேன். எனக்கு சரி கிடைக்காத வச்சு நான் பேச முடியாதுல்ல. இன்னொன்று, இப்போ ஐயா எப்படி இருக்காருன்னு அவர் டிரான்ஸ்பரண்ட் வச்சு தான் நான் பேச முடியும்.
ம்.
அன்றைக்கி அவரோட ப்ரெஸ் மீட்டே எனக்கு ஒரு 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 இதுவாக இல்லை, நிறைவாக இல்லை.
நிறைவா இல்ல.
அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் குற்றவாளி, A1 குற்றவாளி, அவங்க ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, அவங்க என்னன்னா ஊழலுக்கு எதிராக இருக்குன்றாங்க அப்படின்னு பதில் சொல்றாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
அதாவது நீதிமன்றம் சொன்னது வேறு, இவருடைய செயல்பாடு என்பது வேறு, அங்கே என்பது வேறு, இங்கே என்பது வேறு. எதற்காக சொல்றேன்னு சொன்னால் இப்படின்னு பேச உங்களுக்கு புரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு கேமரா போட்டு போயிடுவீங்க. இந்த மாதிரி அப்போ இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து ஒரு வளைத்து விடுவார், இழுத்து விடுவார், நொறுக்கி விடுவார், அசைத்து விடுவார்னு சொல்ல முடியும்?
காலம் மாறினதே தெரியாம ஐயா பேசிக்கிட்டு இருக்காரு. ம்.
கட்சிக்குள்ளே இருக்கும்போதே நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சீங்கல்ல, அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஏன் வேலுமணி தங்கமணிலாம் வரல?
கரெக்ட். ம்.
வெளியே போன பிறகு வருவாங்க அப்படின்னு நிச்சயம். ஓபிஎஸ்ஸே திருப்பி அதிமுக வரப்போறாருன்றாங்க. அவரே அவரெல்லாம் பற்றிலாம் பேசாதீங்க, கட்சி விட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாரு அவர். இவரே கட்சியில இல்லையா? அவர் சொல்றாரு, அவரே கட்சி விட்டு போயிட்டாரு, அவரை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு ஓபிஎஸ் கேட்குறாருன்னா அர்த்தம். டெல்லி சிக்னல் கொடுத்துருச்சு, போ உள்ள போ, எடப்பாடி கிட்ட சொல்லிட்டேன் சேர்த்துக்கிறவர் உன்னை பாவம் பார்த்து போன்னு சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல.
ம். ம்.
சேர்ந்தாருன்னா பார்ப்போம்.
சரி, இப்ப முதல்ல செங்கோட்டையன் வந்து நிர்மலா சீதாராமன் மற்றும் பல முக்கியமான பாஜக தலைமைகளிடம் தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. பாஜக நினைச்சிருந்தா செங்கோட்டையனை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம் இல்லையா? ஆனா அவங்களும் விட்டுட்டு வேடிக்கை தான் பாக்குறாங்க. அப்படிங்கிற போது அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படட்டும் அப்படின்னு பாஜகவும் நினைக்குதோ?
நான் போன வாட்டி பேசுனது தான், இந்த திருப்பரங்குன்றம் பேசணும்ல, அதே மாதிரி தான் பாஜகவுக்கு வேணுமென்றே இதை பண்ணுறதுன்னு இல்லை, வர வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது.
ம். திருப்பரங்குன்றம். சரி.
செங்கோட்டையன் அவங்கள பண்ணலை, அவராக வராரு. என்னப்பா இந்த மாதிரிம்மா, என்னம்மா அந்த மாதிரி உங்களை நம்பி தாம்மா போனேன், என்னப்பாச்சு, எடப்பாடி சேர்த்துக்கவே இல்லைம்மா, கெஞ்சி பார்த்தீங்களா, கெஞ்சி பார்த்துட்டு கதறி பார்த்துட்டேன், சேர்த்துக்கிறதா இல்லைம்மா, வேறு ஏதாவது கட்சிக்கு போய்க்கப்பான்னு காது நோண்டிகிட்டே சொல்லுவாங்க. வேறு ஏதாவது கட்சிக்கு போயிருப்பான்னு, உங்கள் கூட வர முடியாது, ஓகே, திமுக போக முடியாது, சரி புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ அங்கே போய் சேர்ந்துருப்பா, எங்கம்மா அவன் தவெக சேர்ந்துருப்பா சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
எனக்கு அப்படி தோணுது. ஏன்னா பிஜேபி சொல்லி அவர் போனாரா போகலையாங்கிறத தாண்டி பிஜேபிக்கு இந்த செயல்பாட்டில் நன்மையா தீமை? ஏன்னா நன்மை தான்.
ம்.
அதிமுக பலவீனப்படுவது பிஜேபிக்கு நன்மை தானாங்க.
கரெக்டு.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி எடப்பாடி பழனிசாமி நிரந்தர முதலமைச்சராக வரணும்னு ஆசையா என்ன, கனவா என்ன? கிடையாது. அவரால் வெள்ளமண்டி வியாபாரம் பண்ணி இன்னைக்கு ஒரு பொதுச்செயலாளராக எதிர்கட்சித்தலைவராக ஆயிருக்கிறாரு. அவர் பட்ட கஷ்டத்தில் பிஜேபி பாதி பட்டிருக்குமா? பட்டிருக்காது.
வாய்ப்பே இல்லை. ம்.
என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா பிஜேபிக்கு ஏதோ ஒரு வகையில் அதிமுக பலவீனப்படுவது நன்மை தான். இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறதால பேச மாட்டாங்க சார். அவங்கள பொறுத்த 26 ஒரு மேட்ரே கிடையாது.
ம்.
26 ஒரு மேட்ரே கிடையாது.
மேட்ரே கிடையாது.
29 தான் அவங்க குறிக்கோள். 29 திருப்பி இந்தியாவை ஆண்டாகணுன்றதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுக திமுக கூட போவாங்க கூட்டணிக்கு, அவங்க சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவங்க போவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தான், you will never ever enter to தமிழ்நாடுன்னு சொன்னதான் ஞாபகம் வச்சிருக்கிறான். அந்த கொதிப்புலேயே இருக்கிறான். நான் வேணா ட்ரை பண்ணட்டும், அதை தான் ஒன்றும் இங்கே வாய்ப்பு இல்லை ராஜா தான், ஒன்றும் பண்ண முடியாது.
நான் வந்து காட்டுறேன்டா அப்படின்னு. ம். ம். சரி, நாம இவங்களையெல்லாம் விடுவோம். இன்னொரு முக்கியமான நபர் அக்கா காளியம்மாள் அவர்களும் தாவேக்காவிற்குள்ள போக போறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. நீங்க கேள்விப்பட்டீங்களா?
ரொம்ப நாளாகவே சொல்கிறாங்க அக்கா வந்து இங்கே போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அட்லீஸ்ட் தாவேக்கான்னு கூட சொல்கிறாங்க. சில பேர் பிஜேபிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காண்டி. அவங்களோட நான் வந்து பழகியிருக்கேன், பேசியிருக்கேன்.
ம்.
2019 அவங்க வந்து வடசென்னையில் நிற்கும் போது முத முதல்ல நான் அவங்கள பேட்டி எடுத்தேன். இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த பசுமரத்தானே போல் ஞாபகம் இருக்குது. அந்த இடம், அந்த ஃபோட்டோஸ் முத கொண்டு ஞாபகம் வச்சுருக்கேன் நான். அவங்களோட நம்ம பேசியிருக்கோம். சில நேரங்கள் உரையாடலாக இருந்தாலுமே கூட என்ன நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கான ஒரு புரிதல் உண்டு. அவங்க வந்து பிஜேபிக்கு போய் சொல்கிறாங்க முட்டாள்தனமான கருத்து.
ம். அப்படி ஒரு கருத்து இருந்துச்சு.
அதுக்கான வாய்ப்பே கிடையாது. தாவேக்காவுக்கு கூட அவங்க போகிறாங்கன்றது தவெகவுக்கு ஒரு ப்ளஸ் அமையலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இயல்புக்கு, அவங்களுடைய குணத்துக்கு, அவங்களுடைய கருத்தியலுக்கு அந்த கட்சி வந்து அவ்வளோ ஏற்ற கட்சியாக இருக்குமா? இவங்க தங்களை தகவமைச்சுக்க வேண்டுமே ஒழிய இவங்களுக்காக கட்சி தன்னை தகவமைத்து கொள்ளாது.
ம்.
அதாவது புரியுது இல்லை?
புரியுது.
இவங்க தான் வந்து தன்னை மாற்றிக்க வேண்டிய சமரசத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் காயத்தில் ஒருத்தர்லாம் கிடையாது. இவங்க திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதா நல்லது.
ம்.
அது நாம் தமிழர் கட்சிக்கும் நல்லது, அக்காவுக்கும் நல்லது நான் நினைக்கிறேன். அது ரெண்டும் ஒரு
இப்ப இவங்களுக்காக வந்து அந்த கட்சி மாறாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். செங்கோட்டையனுக்காக எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டாங்களே, ஜெயலலிதாவையும் சகிச்சுக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க, அக்கா வர்றதையும் ஏத்துக்க போறாங்க.
செங்கோட்டையன் ஜெயலலிதா ஃபோட்டோ போடும்போது புரட்சி தலைவி அம்மான்னு சொன்ன அருண்ராஜோ அல்லது மற்றவர்களோ காளியம்மாளை சேர்த்து கொண்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் வாழ்கன்னு பேசுவாங்களா? எங்கள் தலைவர் பிரபாகரன் பேசுவாங்களா?
பிறந்த நாள் வாழ்த்து கூட சொல்லல தேசிய தலைவருக்கு.
பிரபாகரன்ற பேரை வச்ச கூட பயப்படுவாங்க.
அந்த கட்சியில் இருக்கிற லயோலாமணின்னு ஒரு தோழர் தான் அதை பேசிக்கிட்டு இருக்காரு, பிரபாகரன் பிரபாகரன் பேசுறாரு.
ம். ஆமா.
மற்ற ஒருத்தன் பேசுறான்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
தெரியாது தெரியாது.
தெரியல அப்படிங்கிறத விட தைரியம் இல்ல.
ரெண்டாவது அது ஒன்று ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கரெக்டாக சொன்னீங்க, தைரியம் கிடையாது.
ம்.
இவங்க மேடைகள் தோறும் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் பிரபாகரன் பிரபாகரன் முழக்கமிட்ட ஒரு அக்கா அங்கே போய் நீங்கள் அவங்கள சுருங்கி தான் பார்க்கணும்.
தங்க தளபதி, புரட்சி தளபதி. ம்.
எனக்கு என்னன்னா, எனக்கு என்னமோ அப்படி தோணலைங்க, அவங்க அப்படி போவாங்கன்ற எனக்கு தாட் இல்லை.
ம்.
அதாவது இன்னைக்கு வேற வழி இல்லை, நம்ம வந்து இதுக்காக போய் ஆகணுன்ற நிலைமையில அவங்க இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அரசியலுக்கு என்ன வேணா பண்ணலாம், ஆனால் அவங்கள அப்படி பார்க்கல. அவங்கள வந்து ஒரு கருத்தியல் முகமாக தான் பார்த்துருக்குறோம். ஒரு தடவை சொன்னார், எனக்கு ரொம்ப நான் மெய் செலுத்து போயிட்டேன். ஒரு தடவை வந்து அண்ணன் சீமான் அவர் கார்த்தி அண்ணனுடைய வீட்டில் தான் நடந்த சம்பவம் நினைக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு மலவலையை வச்சுட்டு அங்கே தான் அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ என் குலசாமி என் குலதெய்வம் காளியம்மான்னு சொன்னார்.
ஆமா.
இவ்வளோ தூரம் உங்களை நினைக்கிற ஒரு மனிதர் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சேட்டில் நடந்த ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் பேசுனதை எடுத்து ஒருத்தன் ஒரு எதிரி வந்து உங்களுக்கு வலையை விரிச்சா அதில் நம்ம விழுந்துட்டோம் அப்படின்றது வந்து எனக்கு ஏற்புடையதாக தெரியல. ஒரு உங்களுக்கு தெரியுமா துரைமுருகனை கருணாநிதி எப்படி திட்டிருக்காருன்னு தெரியுமா?
நம்ம மூத்த சட்டமன்ற உறுப்பினரை சொல்றீங்க.
ஆமாம், சட்டமன்ற துரைமுருகன், பொன்முடி, வேலு இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க, பயங்கரமாக திட்டுவாங்க.
ம். பச்சை பச்சையா திட்டி இருக்கிறாரு.
ஃபோனில் கூட இன்னொருத்தர் திட்டிருப்பாங்க. கட்சிக்குள்ளே இருக்கிற பாலிடிக்ஸ் வேறங்க. எதுக்காக பேசுனாரு, என்ன பேசுனாரு யாருக்குமே தெரியாது. நான் ஜஸ்டிஃபை பண்ணணும்னு விரும்பலை. பட் இது கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை யாரோ ஒருத்தன் உருவி வெளியில் போடுறான், அது வந்து இஷ்யூ ஆகுதுன்னும் போது இன்னும் கரங்களை வலிமைப்படுத்தி நிற்க தான் உங்களுக்கு தோணணும்.
ம்.
எவன்டா எவன்டா நீங்கள் பேசுகிறீங்க, நான் நிற்கிறேன்டா அப்படி நின்று மேலே வந்து ஒர்க் பண்ணணுன்றதான் என்னுடைய ஆசைலாம். எனக்கெல்லாம் அவங்க கட்சியை விட்டு போனதேங்கிறது வந்து ஒரு ஏற்புடைய ஒரு கருத்தாக தெரியல.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ரெண்டு பேருமே, இப்போ நான் சீமான் அவர்கள் கூட சொல்கிறேன், அவர் கூடமே இன்னும் கொஞ்சம் பேசி ஒரு சமரசமான ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு பிரச்சனை ஈஸியாக முடிச்சிடலாம். பட் என்ன நடந்திருக்குன்னு இன்சைட் பாலிசி எனக்கு தெரியாது. நான் கட்சிக்குள்ளே இல்லை, கட்சிக்குள்ளே நடக்கிற நிர்வாகத்தை எனக்கு தெரியாது. ஏதோ நடந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. எங்கிட்ட கேள்விக்கு வரேன், அவங்க தவெக இணைந்தாலுமே கூட அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வீரியமிக்க கருத்தியல் உணர்வுகளை அவங்க பிரதிபலிக்க முடியாது, ஆனால் வாய்ப்பு இருக்காது.
ம். ஒரு நடிகர் கட்சிக்கு ஏத்த மாதிரி தான் தன்னை மாத்திக்குவாங்க.
ஒருவேளை தங்க தன் வச்சுக்கணும், ஒருவேளை அப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகுமா எனக்கு தெரியாது. புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட போய் அக்கா நான் பேசுவாங்க.
<laughs> ம்.
அக்கா காளியம்மா வந்து ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் அவர், ஐயா புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர். அவர்கிட்ட போய், அண்ணா இந்த மீனவர்கள் பிரச்சனைக்காக இலங்கை கடற்படையினை எதிர்த்து நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம், அதில் வந்து தலைவர் படத்தை என்னம்மா தலைவர் படத்தைனா என்னம்மா சொல்கிறேன், இல்லை பிரபாகரன் இல்லைம்மா நீங்கள் தளபதி படத்தை பயன்படுத்திக்கணுமான்னு சொல்லுவார்.
ம்.
நான் போனால் அவங்க டோட்டலாகவே மாறணும். அதுக்கெல்லாம் அவங்க தன்னை தகவமைச்சிக்கக்கூடிய அளவுக்கு தயாராக இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நான் அவங்கள பார்க்கவும் இல்லை. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்படி பார்க்கணும்னு நினச்சாலும் எனக்கு ரொம்ப அது ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது எனக்கு.
ஆக்வர்டா இருக்கு. ம்.
அப்படி இல்லாமல் அவங்க இருப்பாங்கன்னு.
ஆனா தேர்தல் நெருங்குது. அக்காவுக்கு ஒரு அறியப்பட்ட முகம் இருக்கு. அவங்க ஒரு ஆளுமை தான். அப்ப ஏதாச்சும் ஒரு கட்சியில இணைஞ்சுதானே ஆகணும்.
நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைங்க.
மறுபடியுமா? ம்.
என்னோட இது நான் அப்படி நான் முடிவு பண்ண முடியாது, என் கருத்தை சொல்கிறேன், நான் என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன்.
அத நாம முடிவு பண்ண முடியாது. உங்க கருத்து. ஓகே. அதான் உங்க கருத்து. ம்.
இது அவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம போகலாம், திட்டலாம், திட்டாமல் போகலாம், அதெல்லாம் ரெண்டாவது. ஜஸ்ட் நீங்கள் என்ன ஒரு வியூவராக, ஒரு சக நண்பராக என்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்குறீங்க. ஏன் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு தகுதியான இடம் நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
அவங்கள மதிக்கிற, அவங்கள இன்னுமே அதிகமாக செதுக்கி இன்னுமே அவங்கள மேலே கொண்டு போகக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு இடம் நாம் தமிழர் கட்சி தான் நான் பார்க்குறேன். வர்றது அவங்க வராதது அவங்க விருப்பம். அவங்களுடைய அந்த ஐடியாலஜியாக ஒட்டி ஒட்டி அவங்க போனதுனால அதை தாண்டி சிந்திக்கவே தோணலை. இன்னொன்று, அதோட ஈக்குவலாக வேறு இடம் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ வேல்முருகன் இருக்காருன்னு வச்சுங்க, அண்ணன் வேல்முருகன் இருக்கார்.
ம்.
அவர் திமுகவோட அலையன்ஸில் இருந்தாலுமே அவருக்கு சில சில முரண்பாடுகள் இருக்குது திமுக மேலே. அவர் தமிழரசன் முதற்கொண்டு, தமிழரசன் முதல் தமிழரசன் தமிழ் தேசியம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக வந்து கொஞ்சம் ஆலோசிக்கிற ஆள். இன்னைய வரைக்குமே சீமானன் கூட ரத்தம் ரத்தம்னு பேசக்கூடிய ஒரு ஆள் தான். அந்த கட்சிக்கும் நாம் தமிழர், தமிழக வாழ்வுரிமை நாம் தமிழர் கட்சிக்கும் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
இப்போ நான் திருக்கூர் சுரல் இருக்காருல்ல, அவர் அங்கே போயிருக்காரு, திருப்பி இங்கே வந்துட்டார்.
போயிட்டு திரும்பி வந்துட்டாரு.
அவங்களுக்குள்ளே நிறைய ஷிஃப்ட் நடக்கும். அது என்னன்னா, திமுக டு அதிமுக மாதிரி தமிழ் தேசிய கட்சி விசஸ் தமிழ் தேசிய கட்சி அப்படியே பாத்தி பாத்தி வந்துப்பாங்க.
ம். ம். ஓகே.
ரத்தத்துக்கு ரத்தத்துக்கும் நடுவில் என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி. அங்கே போனாங்கன்னா கூட ஓரளவு அந்த கட்சியாவது அவங்க பில்டு பண்ணலாம். கட்சி பில்டு தாண்டி ஓரளவுக்கு ஐடியாலஜியாக நீங்கள் வந்து கொஞ்சம் செயல்பாட்டு அளவில் இல்லாட்டியும் ஓரளவுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் ஆகலாம். பட் நீங்கள் இந்த டிவிக்கே வேணாம், இந்த டிவிக்கே தான் வேணும்னு போனீங்கன்னா அது என்னவோ அது அவ்வளோவா எனக்கு ஆப்டாக இருக்க மாதிரி தோணலை.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யார் எங்கெங்க போறாங்க அப்படின்னு. இன்னும் தேர்தலுக்கு 4 மாசம் தான் இருக்கு. யார் யார் எங்கெங்க போக போறாங்கன்றதையும் நாம பார்க்க தான் போறோம். பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சகோ.